வணக்கம். இங்கே அகத்தியர் சித்தர்பீடம், அதாவது தமிழ்நாட்டிலே அகஸ்தியருக்கு தனி ஆலயமாக இருக்கிறது இங்கே மட்டும்தான். தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது அகத்தியருக்கு. இங்கே லிங்க வடிவத்தில் ரெண்டு அகஸ்தியர் இருக்காங்க. அகத்தி லிங்கேஸ்வரரும் பொதிகாசுவரரும் இருக்காங்க. அடுத்தது இதை விட்டுட்டா மேலே பாபநாசம் மேலே தான், பொதிகை மலை தான். அதனால் இங்கே அதிசயங்கள் என்னென்னா, அக்கினி ஆறு, அக்கினி தீர்த்த கடல். இந்த ரெண்டு அக்கினியும் இந்தியாவிலேயே எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டிலே ஏன் தமிழ்நாட்டிலே எங்கேயுமே கிடையாது. இந்த பகுதி, அதாவது தமிழ்நாட்டிலேயே தஞ்சை மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் அருகில் சின்ன ஆவுடையார் கோவில். அங்கே தான் ரெண்டு அக்கினியும் ஒன்று சேர்ற இடம் வந்து திரிவேணி சங்கமாக அமைந்திருக்கிறது. இந்த திரிவேணி சங்கம் மட்டும் கிடையாது, மாணிக்கவாசகர் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ண இடம், அவர் வணங்கின கோயில் சின்ன ஆவுடையார் கோவில். அது மட்டும் இல்லாமல் நிறைய பரியாக்கிய இடம், அங்கீகாரம் இருக்குது. அந்த காடு தனி தீவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குதிரைக்கு கொள்ளு கொடுத்த இடம். அதனால் அந்த ஊர் பேர் கொள்ளுக்காடு. இந்த சின்ன ஆவுடையார் கோயிலும் கொள்ளுக்காடும் ஒரே ஊர் தான். அதனால் இங்கே அதிசயங்கள் அதிகம். சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் இலங்கேஸ்வரனை நோக்கி சீதாதேவியை காப்பாற்றுறதுக்காக கால்பட்ட இடம். அதனால் இதுக்கு நேராக, இலங்கைக்கு நேராக, தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் கப்பல்கள் வர முடியாது. ஏன்னா தரத்தட்டும், நம்ம நடுக்கடல்லையே முட்டி அளவுக்கு நிற்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆறும் முட்டி வரைக்கும் தான் நிற்கலாம். நம்ம பார்க்குறதுக்கு தான் ஆழமாக தெரியும், அதெல்லாம் இல்லை, முட்டி வரைக்கும் தான் இருக்கும். அக்கினி பத்தாத நதி இங்கே ஓடுகிறது. அதனால் இந்த தனி ஆலயமாக அகத்தியருக்கு இங்கே தான் அமர்ந்திருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு முக்கியமான ஆலயமாக இருக்குது. சித்தர் கோவில், முழுக்க முழுக்க சித்தர்கள் கோயில். இங்கே எல்லா சாமிகளும் இருக்குது. எல்லோரும் வாங்க, நல்லபடியாக நடக்கும். எது நினச்சதெல்லாம் நடக்கும். வாங்க.
இந்த அகத்தியர் மற்றும் சித்தர்பீடம் கோவிலுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கொள்ளுக்காடு கிராமம்னு சொல்லுவாங்க. கொள்ளுக்காடு இல்லைன்னா சின்ன உடையார்னு சொல்லுவாங்க. ஒரு ராஜாமலை பாலத்தை தாண்டி ஒரு காட்டுப்பகுதியில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட கருவறை பார்த்தீங்கன்னா அந்த சிவன் தான். அதாவது திருவிழா நேரங்களில் பார்த்தீங்கன்னா காளி வேஷம் போட்டு ஆடுறதுக்கு அதுக்கான உடைகள்லாம் காளி நிறைய சட்டைகள் வந்து இங்கே இருக்குது. அதாவது உடைகள் மயான கொள்ளைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காளி வேஷங்கள்லாம் போட்டு ஆடுறதுக்கு இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையா உடைகள் வந்து இங்கேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் மட்டும் இல்லை, அதை சுற்றி நிறையா அம்மன் சிலைகளும் இருக்குது. என்னென்ன அம்மன் பார்த்தீங்கன்னா நாகம்மாள், வாராகி அம்மன், மாசாணி அம்மன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு முனீஸ்வரர் சிலையும் கட்டிகிட்டு இருக்காங்க. இது போக அக்னி மயான காளி, அக்னி மயான பைரவர் இந்த சிலைகள் இருக்குது. நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
காற்று வரும். போடுங்க.